எதையா அவராக இருந்துக்கிட்டோம், அவராக இருந்துக்கிட்டோம். ஆ ஆ இதை மாதிரி எந்திரிச்சு எந்திரிச்சு பார்க்கணும்ண்ணே.
ஆ சரி.
உட்காருங்க.
நேரே நேரே போடுங்க, நேரே போடுங்க, கேரட்டை போடுங்க.
இப்போ தூக்குங்க. இங்கே வந்து பாருங்களேன், கால் ஒரு சைடு வளைஞ்சிடக்கா, அந்த ரைட் சைடு இந்த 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 இதெல்லாம் வளைஞ்சிடக்கு பாருங்க.
ஆ ஆ ஆமாம். ஆமாம், இந்த சதெல்லாம். ஆமாம்.
அக்களை விடுங்க. இப்போ என்ன பண்ணோம்னா, இப்போ விலகுங்க, அது பார்த்துக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துக்கலாண்ணே.
சரி.
தூக்குங்க. கால் நேரே இருக்கா? கீழே சரிதா?
ஆ, இப்போ நிறைய இருக்குது.
கீழே விடுங்க. இங்கே பாருங்க, நேரே இருக்கு பாருங்க.
ரெண்டு முறையிலும் தான் வலிக்கு அந்த கயிறு போடுறது.
தூக்குங்க.
இந்த இடத்துலயா?
அது துணி கட்டிடுவனே.
ஆ.
வெட்டிடுவோம் வெட்டுவோம்.
இல்லை,
ம், மெதுவாக கீழே விடுங்க.
வலி அதிகமாக இருக்கோ?
அதான் முறையில் கயிறு பிடிக்க வலிக்கும்.
சரி சரி சரி.
இல்லை, இப்போ அவுத்துருவோம்ண்ணே. இதை மாதிரி பண்ணிக்கணும், சரியா? அதுக்கு இப்போ இப்போ வேகமாக ரெண்டு காலையும் மாற்றி மாற்றி தூக்குங்க.
இது ஒன்று, அது ஒன்று லேசாக.
ஆ, ஒன்று அது ஒன்று, இது ஒன்று இருக்கும்.
ஆ, இதை தூக்குங்க, மாற்றி மாற்றி தூக்குங்க.
அது ஒன்று கீழே விடுங்க.
அப்புறம் செஞ்சீங்களா இப்படி இப்படி அதை மாதிரி செய்யுங்க. ஆ, அதே தான் செய்யுங்க. இந்த ஒரு கால் தான், அது ஒன்றுமே ஆகலை, கட்டிக்கிட்டு தான் செய்யணும். சரிங்களே, விடுங்க, அவர் நின்றுடுவார். தூரம் வாங்க.
இல்லை, இந்த கை விட்டா டக்குன்னு வந்து அடிக்கல.
ஆ, சாய மாட்டார், சாய மாட்டார்.
பிடிச்சிக்கிடுங்க.
பேச மட்டும் போதும். ஆ.
யாரும் தேசினா வர போதும்.
அதெல்லாம் சாயம் பண்ணிக்கிட்டு வரணுமே. சாயலை முத நாள் நிற்கிதுங்க. எந்திக்கே யோசிச்சு யோசிக்க மாதிரிலாம் இருந்தது. வழியில இல்லைண்ணே,
இல்லை, தெரியல.
வழியே இல்லை.
ஆ.
அப்போ பரவாயில்ல. இதில் உட்காந்துட்டு எந்திக்கிறதுங்க வைப்போம். அதில் உட்காந்துட்டு எந்திக்க வைப்போம். பிடிக்காதீங்க, பிடிக்காதீங்க, பிடிக்காதீங்க. அவர் அந்த முதுகு என்ன செய்யுதுன்னு பார்க்கறது தானே. ஆ, பார்த்து. ஆ,
பார்த்துக்கிட்டு இருக்கியோ?
ம்.
ஆமா, அப்புறம் முன்னாடி கட்ட முடியல, அப்புறம் அதான் இருக்கு. எப்படியா கட்டிடுமா?
ம் ஏந்திங்க ஏந்திங்க, பரவாயில்ல, எந்திக்கட்டும் எந்திக்கட்டும் எந்திக்கட்டும், அவரே எந்திக்கட்டும் அவரே எந்திக்கட்டும். அவ்வளோதான். இப்போ அந்த கையை நீங்களே தூக்கி மேலே வச்சு பாருங்கள். இந்த கையை இந்த கையை தூக்கி பாருங்கள், தூக்கி பாருங்கள் லைட்டாக. ஆ, லைட்டாக பிடிச்சி விடுங்க இந்த கையை, இந்த கையை லைட்டாக பிடிச்சி விடுங்க. ஆ, கம்பியில் பிடிங்க.
கை வெயிட்டு.
வெயிட் அதை குறைக்கணும். ம், அப்படி பிடிச்சிங்க. இப்போ பிடிக்கிறார்ல, முதல்ல பொத்துட்டு புட்டுருவார்ல.
இல்லை, இப்பவும் கிட்டமன கொலுசு சடார்னு அடிச்சிரும்.
ஆ ஆ ஆமாம்.
இப்படி பிடிப்போம், நாங்கள் மேலே பொறுத்து பிடிச்சிக்கிடுவோம்.